நம்ம வீட்டில் வந்து தென்கிழக்கு திசை, இந்த தென்கிழக்கு திசை வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் என்னங்க நடக்கும்? நம்ம வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நோய்கள் வரத்துக்கு காரணமாக இருக்கிறதே இந்த தென்கிழக்கு திசை தான். இந்த தென்கிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான அமைப்பு இல்லை, நம்ம வீட்டோட கிச்சன் வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து நிறைய பாதிப்புகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். எஸ்பெஷலி நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்கிழக்கு திசையில் வந்து இந்த கிச்சனோட வேஸ்ட் வாட்டர் அவுட்லெட்டை வந்து அந்த மூலையிலே வச்சுருவாங்க. ஆக்சுவலாக அந்த மூலையிலே வந்து கிச்சனோட வேஸ்ட் வாட்டர் வந்து விடவே கூடாது ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு நெருப்பு சம்மந்தப்பட்டது, அக்னி பகவான் சம்மந்தப்பட்டது. இந்த அக்னி பகவான் சம்மந்தப்பட்ட இடத்துல நம்ம வந்து கிச்சனோட வேஸ்ட் வாட்டரை வந்து அங்கே விடுறோன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்குங்க? வீட்டுக்கு வெளியில் தான் விடுறோம். வீட்டுக்கு வெளியில் விட்டாலும் அந்த இடம் வந்து நீர்த்தன்மை ஜாஸ்தி ஆகிறதுனால அந்த இடம் பார்த்திங்கன்னா நீர் வந்து நெருப்பை அணைக்கிற ஒரு தத்துவத்தில் அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும். இதனாலேயே அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு நிறைய இயற்கையாகவே நோய்கள், நோய் சம்மந்தப்பட்டது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் கிச்சனை நல்லா வச்சுக்கோங்க. தென்கிழக்கு மூலையில் வந்து கிச்சனோட வேஸ்ட் வாட்டரை வந்து விடாதீங்க. நன்றி, வணக்கம்.